ஏக்கா ரெண்டு பேரும் உட்காருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏன் வேண்டாம் chinna ponnu, வீட்டுல இப்பதான் சாப்பிட்டுட்டு வாரோம்.
எக்கா எங்க மாமியார் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காவோ, உங்க எல்லாரும் நான் ஒரு கப்பு காப்பி கூட போட்டு தர மாட்டேனா? உட்காருங்கக்கா.
சரி chinna ponnu, போய் நல்லா ஸ்ட்ராங்கா காபி போட்டு எடுத்துட்டு வா.
ஸ்ட்ராங்கா தானே? ஒரு ரெண்டு ஸ்பூனு ஃபெவிகால ஊத்தி கலக்கி எடுத்துட்டு வரேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
chinna ponnu சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத. கமலாவுக்கு முகம் எப்படி மாறிட்டுன்னு பாரு.
ஏக்கா உங்க முகத்தை எந்த ஷேப்ல மாத்தினாலும் நீங்க ரொம்ப அழகா இருக்கியக்கா.
chinna ponnu சும்மா என்கிட்ட விளையாட்டுத்தனம்லாம் பண்ணாத பத்துக்க.
சரியம்மா தாய் கிழவி, உங்ககிட்ட நான் ஒண்ணும் விளையாட்டுத்தனம் பண்ணல, உட்காருங்க, ஸ்ட்ராங்கா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். இத்தி பேசிக்கிட்டு இருங்க, இப்ப வரேன்.
சரி மருமோளே. என்ன கமலா முகத்தை இன்னும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க? chinna ponnu தான் போயிட்டாள்ல. எந்த நேரம் பார்த்தாலும் chinna ponnu என்ன கணக்கா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கா. chinna ponnu நம்ம கிட்ட நல்லா பழகுவாள்ல, அதனால தான் உன்னை கிண்டல் பண்ணுதா. சும்மா அதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு, நீ போய் அதை அப்படி பெருசா எடுத்துக்கிடாத. எக்கா என்ன இருந்தாலும் அப்படி கிண்டல் பண்ணும்போது எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்குல்லக்கா. இங்க பாரு கமலா, சின்ன பொண்ணை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அவ மனசு வருத்தப்பட முடியல ஒண்ணு கிண்டல் பண்ண மாட்டா, சும்மா விளையாட்டுக்கு தான் கிண்டல் பண்ணுவா. இப்படி சங்கடப்பட்டுலாம் முகத்தை வைக்காத கமலா, நீ சிரிச்ச மாதிரி இருந்தாதான் அழகா இருப்ப பத்துக்க. இப்பதான் அழகா இருக்க. ஏக்கா சின்ன பொண்ணுக்கு மாமியார் பரவாயில்ல, நல்லா மாறிட்டாவ பத்தியலா. மருமவுக்குள்ள பீரோவை மவ தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு மருமவளுக்குன்னு புது பீரோவை வாங்கி கொடுத்துருக்காவ பத்தியலா. ஆமா கமலா, பரிமளா பாட்டி இந்த அளவுக்கு மாறினதே மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இப்படியே கடைசி வரைக்கும் இருக்கணும். ஆமா நீ சொல்லுற மாதிரி இன்னும் மனசு மாறாம சின்ன பொண்ணுக்கு மேல நல்லபடியா பாசமா இருக்கணும். நல்ல சேலை துணிமணி எல்லாம் நல்ல அளவோட வாங்கி கொடுத்துருக்காவல்ல. ஏக்கா பீரோவா பக்கத்துல போய் பாத்துட்டு வருவோமா? ஆ அதுக்கு என்ன பாப்போமே. கலரு கண்ணாடி எல்லாம் வச்சு பீரோ நல்ல அளவோல இருக்குலக்கா. ஆமா சின்ன பொண்ணுக்கே நல்ல நேரம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. எம்மாடி மரகதம் கமலா, பீரோ நல்லா இருக்கா? ஆமா பரிமளா பாட்டி, பீரோ நல்ல அளவோல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க. இது நம்ம பக்கத்து தெருவுல பீரோ செஞ்சு கொடுக்கா உள்ள கடை, அங்க எதுவும் போய் வாங்கிட்டு வந்தது. நல்ல அளவோல டிசைன்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு பரிமளா பாட்டி. அதே மாதிரி மருமவளுக்கு நல்லா பொருத்தமா எடுப்பா துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கியால. ஆமா ஏன் மருமவ சந்தோஷமா இருந்தா அவ என்னையும் நல்லபடியா பாத்துக்கிடுவாள்ல. ஆமா என்னத்துக்கு நின்னுகிட்டே இருக்குது, ரெண்டு பேரும் உட்காருங்க. ஆ உட்காருதான் பாட்டி. மரகதம் கீதா பொண்ணு தையும் கூப்பிட்டு இருந்தால அவ வரலையா? எங்க அத்தா ஒரு பத்து நிமிஷத்துல குளிச்சிட்டு ரெடியாகி வாரேன்னு சொன்னா பாத்துருங்க. அதான் சரி சின்ன பொண்ணையும் என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலாம்னு வந்தோம். சரிதான் போ. அந்த கீதா என்னத்துக்கு தான் கூப்பிட்டுருக்காளோ யாருக்கு தெரியும், போனாதான் தெரியும். ஏக்கா இந்நேரம் ஏன் மாமியாரா இருந்தாவும் வச்சுக்கிடுங்க. என் சம்மந்திகாரிக்கு வீட்டுல பொட்டி படுக்க பாத்திர பண்டம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துவிட்டு என்னையும் வீட்டு வாசல்ல நிப்பாட்டி இருப்ப. அப்படியே உங்க மாமியார் உன்னை வீட்டு வாசல்ல நிப்பாட்டினாலும் நீ என்ன சும்மாவா இருப்ப? பின்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பின மாமியாரா போட்டு துவைச்சு தொங்க விட்டுருக்க மாட்டேன். நல்ல வேளை உங்க மாமியார் இல்ல. ஆமாக்கா, அதனாலதான் இப்ப நானும் நிம்மதியா இருக்கேன்.
கமலாக்கா காப்பி ரெடி.
பரவாயில்லையா, அஞ்சே நிமிஷத்துல காப்பியை போட்டு கொண்டு வந்துட்டியா?
எக்கா அஞ்சு நிமிஷம் என்ன, ரெண்டே நிமிஷத்துல கூட நான் காப்பியை போட்டு கொண்டு வந்துருவேன்க்கா.
என்னது ரெண்டே நிமிஷத்துலயா?
ஆமா, காலையில எந்திரிச்ச உடனே ஒரு பெரிய குத்து போனி நிறைய காப்பியை போட்டு வச்சிருவேன்க்கா.
என்னது ஒரு ஒரு குத்து போடி நிறைய காப்பிய போட்டு வைப்பியா?
ஆமாக்கா, எங்க மாமியாருக்கும் எனக்கும் காப்பினா ரொம்ப இஷ்டம். ஒவ்வொரு நேரமா போட்டுட்டே கிடக்கணும் பத்தியலா, அதான் காலையிலே மொத்தமா ஒரு குத்து பண்ணி நிறைய போட்டு வச்சிருவேன். வேணுங்கிறப்பெல்லாம் சூடு பண்ணி சூடு பண்ணி குடிச்சுக்கிடுவோம்.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, அப்ப தினமும் காலையில உங்க வீட்டுக்கு வந்தா காப்பி கிடைக்கும் போலுக்க.
வாங்கக்கா, எந்த நேரமானாலும் வாங்க.
அப்ப காலையில மத்தியானம் சாயங்காலம்னு உங்க வீட்டுக்கு வந்துட வேண்டியதா.
வாங்க. காலையில கிளம்பும் போதே ஒரு அஞ்சாறு லிட்டர் பால் பாக்கெட்டும் ரெண்டு மூணு கிலோ சீனியும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு காப்பி தூளையும் வாங்கிட்டு வந்துருங்க. காப்பியை மட்டும் தான் போட்டு தருவேன்.
சரிதான் சின்ன பொண்ணு, மாமியார் கூட இப்ப நல்லா சேர்ந்துட்ட பத்தியா, நல்ல உஷாரா தான் இருக்க.
ஆமாக்கா, உஷாரா இருந்ததுன்னா உங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் சமாளிக்க முடியும்.
சரி அம்மா, பேசிக்கிட்டே இருக்காத, காப்பி ஆறிட போகுது, கொண்ட காப்பியா.
கமலாக்கா, காப்பியை குடிங்க. நீங்க ஸ்ட்ராங்கா தானே போட சொன்னீங்க, நான் டபுள் ஸ்ட்ராங்கா காப்பியை போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதுவும் ஸ்பெஷலா உங்களுக்காக.
ஏக்கா, இவ பேசுறத பார்த்தாலே சரியில்லை. இப்ப வேற காப்பி எனக்காக மட்டும் ஸ்பெஷலா டபுள் ஸ்ட்ராங்கா போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லுதாக்கா. அவ ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு மட்டும் காப்பில பெவிக்கால ஊத்தி கொண்டு வந்திருப்பாளோ?
தாய் கிழவிக்கு பயத்தை பாரா.
கமலா, அவ விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ சும்மா அதை போட்டு நம்பிட்டு கிடக்காத. காப்பிய குடி, ஒண்ணு இல்ல. ஏக்கா, உண்மையிலேயே எனக்கு பயமா இருக்குக்கா. சின்ன பொண்ணு தான் சொன்னதையெல்லாம் செஞ்சு விடுவாள்ல. அட நீ வேற, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, காப்பிய குடி. ஆமா கமலா, காப்பிய சீக்கிரமா குடிங்க, கீதா வீடு வரைக்கும் போகணும். இவளை நம்பி ஒரு மடக்கு காப்பிய கூட குடிக்க முடியல. என்ன எல்லாரையும் வீடு வீடா போய் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்தேன், இன்னும் ஒரு ஆளையும் வர காணல. வருவாவோ, எப்படி வராம இருப்பாவோ? நான் கூப்பிட்டது அப்படி இல்ல. ச்சே, என்னமெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. இவ என்ன காலையிலேயே நல்ல மேக்கப் எல்லாம் போட்டு மினுக்கிட்டு நிக்கா. ஒருவேளை நம்ம அடுக்காலையில கடுகு டப்பால நூறு ரூபா வச்சிருந்தோம்ல, அதான் களவாண்டு கையில வச்சிருக்காளோ, அதான் சந்தோஷத்துல நிக்கான்னு நினைக்கேன். இல்லையே, அப்படி நடக்க வாய்ப்பே இல்ல. இன்னைக்கு அவ அடுக்காலைக்குள்ளேயே வரலையே. இருந்தாலும் இவள நம்ப முடியாத. நேத்து தான் எல்லார்கிட்டையும் அடியும் மிதியும் வாங்கி மூஞ்சி வீங்கி போய் கிடந்தா, இப்ப அளவோல மேக்கப் பண்ணிக்கிட்டுலாம் நிக்கா. வந்து வாச்சிருக்கா பாரு எனக்குன்னு மருமவா. ஆஹா, மரகதக்கெல்லாம் வர மாதிரி இருக்கே. அப்பாடா, அப்ப நாம நினைச்சது இன்னைக்கு நடந்துரும். என்ன தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காவோ? அப்படின்னா இப்ப என் மருமவளுக்கு எல்லாருமா சேர்ந்து அர்ச்சனை பண்ண போறாவோன்னு நினைக்கேன். என் மருமவ இவங்க எல்லார்கிட்டையும் இப்ப அடியும் மிதியும் வாங்க போறா. அத கண்குளிர பார்த்து நேரத்தை போக்குவோம். எக்கா எல்லாரும் வாங்க. என்னது எக்கா எல்லாரும் வாங்கலா? என்ன நடக்குது இங்க? இவ எல்லாரையும் பார்த்தா என் மருமவ பயப்படுவா. இப்ப என்னடா நல்லா சிரிச்ச முகத்தோட எக்கா வாங்கன்னு கூப்பிடுதா.
கீதாக்கா, அட்டண்டன்ஸ் எல்லாம் ஒண்ணும் போடாண்டா, எல்லாரும் வந்திருக்கோம்.
ஆமா கீதா, நீ கூப்பிட்ட மாதிரி நாங்க எல்லாரும் வந்திருக்கோம். என்ன விஷயம் ஏது விஷயம்னு சீக்கிரமா சொல்லு. ஏக்கா, நான் கூப்பிட்டு இப்படி எல்லாரும் என் வீடு வரைக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா.
எம்மாடி கீதா, உன்கிட்ட நன்றியே கேட்கறதுக்கு வந்திருக்கோம். என்ன விஷயம்னு சொல்லு முதல்ல. எல்லாரும் முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க. ஏன்டாம கீதா, நாங்க அப்படி வெளியவே காத்தாட உட்கார்ந்துக்கிடுதோம். ஆமா கீதா, இங்கே உட்கார்ந்துக்கிடுதோம். முதல்ல என்ன விஷயம் ஏது விஷயம்னு மட்டும் சொல்லு. ஐயக்கா, உங்க விருப்பம் எப்படியோ அப்படி. சரிக்கா, அப்ப எல்லாரும் உட்காரதுக்கு முன்னாடி அப்படியே நில்லுங்க ஒரு நிமிஷம். என்னது நிக்கணுமா? முதல்ல என்ன விஷயம் எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு. கோவப்படாதேக்கா, அதுதானே சொல்ல போறேன்.
கீதாக்காக்குள்ள எவ்வளவு மாற்றம், எவ்வளவு பணிவா பேசுதாவோ.
தரையில என்னத்தை கிடந்து தேடுதா? ஏக்கா, கீதாவை பாருங்களா, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டா. அட ஆமா கமலா, எனக்கு ஒண்ணும் புரியல. ஏக்கா, என் மேலதான் உங்க எல்லாருக்கும் என்ன அக்கறை? நான் ஒண்ணும் மயங்கி உழலக்கா, மயங்கி உழல. உங்க எல்லாரும் கால்லையும் விழுந்திருக்கக்கா. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
என்னது மன்னிச்சிருங்களா?
ஆமா, நான் உங்க எல்லாருக்கும் இது வரைக்கும் நிறைய கஷ்டத்தை கொடுத்திருக்கேன், வேதனையை கொடுத்திருக்கேன். நான் உங்க எல்லாரு கூடயும் சண்டை போட்டிருக்கேன். அதுக்குன்னு நீங்க எல்லாரும் என்ன வாரியலால அடிச்சு துவைச்சிருக்கீங்க. அது வேற டிபார்ட்மெண்ட். நீங்க அடிச்சத பத்தி இப்ப நான் பேச வரல. ஆனா நான் உங்க எல்லாருக்கும் நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனையும் கொடுத்திருக்கேன். அதுக்காக உங்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேக்குறேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. அத்தாடி, ஏன் மருமகளா இது? இப்படி எல்லாரையும் வர வச்சு வாசல்ல நிக்க வச்சு மன்னிப்பு கேட்டு கிடக்கா. அதுவும் எல்லாரும் கால்ல விழுந்துலாம் மன்னிப்பு கேக்கா. என்ன நடக்குதுங்க? கீதாவா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? என்னால நம்ப முடியலையே. எம்மாடி கீதா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ முதல்ல எந்திரி. இல்ல பொண்ணு தாய் பாட்டி, நீங்க சுருக்கு பையில வச்சிருந்த பத்து ரூபாயை நான் களவாண்டிட்டு போய் முறுக்கெல்லாம் வாங்கி தின்னு இருக்கேன். அதுக்காகவும் என்ன மன்னிச்சிருங்க.
அடி பாவி, நாலு முடி பத்து ரூபாய களவாண்டு முறுக்கு வேற வாங்கி தின்றுருக்காளா?
இங்க பாரு கமலா, நீ தப்பு பண்ணுன, எல்லாரும் கூடயும் சண்டை போட்டேன்னு உன் தப்ப உணர்ந்துட்டே இல்ல, அதுக்கப்புறம் இப்படி எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. முதல்ல எந்திரி. ஆமாம்மா, இப்படி எங்க எல்லாரும் காலையும் விழுந்து நீ மன்னிப்பு கேட்கணும்னா ஒண்ணும் அவசியம் இல்ல. முதல்ல எந்திரிச்சு உட்காரு. இல்ல பரிமளா பாட்டி, இல்ல, முதல்ல எல்லாரும் சேர்ந்து என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன். இது உங்களை விட்டுட்டேன்னு நினைக்காதீங்க, உங்ககிட்டயும் சேர்த்துதான் நான் மன்னிப்பு கேட்க. என்ன மன்னிச்சிருங்க. என்ன கமலா இது, கீதா இப்படி நம்ம எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க? ஏக்கா, இவளை எல்லாம் நம்பவே முடியாது. என்ன சொல்லுத கமலா, நம்ப முடியாதுன்னு? இப்படி எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவளுக்கு என்ன அவசியமா? அவசியமா இல்லையான்னு அவளுக்கு தான் தெரியும். ஆனா இப்படி காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கல, நான் இவளை நம்பவே மாட்டேன்க்கா.
ஆமாக்கா, என்னாலையும் இந்த கீதாக்காவை நம்பவே முடியாது. எதுக்கோ பிளான் பண்ணி தான் இப்படி மன்னிப்பு கேட்காவோன்னு நினைக்கேன். எத்தனை நாளா பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு, நம்ம அடிக்கலாம் செஞ்சிருக்கோம். அன்னைக்கெல்லாம் மன்னிப்பை கேட்டாவோ, இப்ப மட்டும் என்ன புதுசா வந்து நின்னுகிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காவோ?
ஆமா பொண்ணு, நீ சொல்லதுதான் சரி. இவ்வளவு நாளா எங்க போனா இன்னைக்கு மட்டும் திடீர்னு வந்து எல்லாரையும் வர வச்சு கால்ல விழுந்து மன்னிப்பெல்லாம் கேக்கா. நீங்க எல்லாரும் நம்பினாலும் நான் இவள நம்ப மாட்டேன்பா. என்ன கமலா நீ இப்படி பேசுத? அவதான் பிரச்சனை பண்ணுனேன்னு உணர்ந்துட்டால, சரி நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்கமேன்னு கேக்கா, அத போய் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? அவளா மன்னிப்பு கேட்கும்போது நம்ம மன்னிக்கதான் நல்லது. ஆமா, அவ என் சுருக்கு பையில இருந்து பத்து ரூபாய களவான்ட்டு முறுக்கு வாங்கி தின்னால, அதையும் நான் மன்னிச்சு விடவா போறேன். அவ முறுக்கு வாங்கி தின்னாலும் சரி, அந்த கடையவே வித்தாலும் சரி, நான் இவள நம்ப மாட்டேம்மா. ஏக்கா, எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டேளா? என்ன மன்னிச்சுட்டேளாக்கா? கீதா, நீ இப்படி கால்ல விழுந்து கிடக்கத பார்த்தாலே எங்களுக்கு மனசுக்கெல்லாம் சங்கடமா இருக்கு பத்துக்க. முதல்ல நீ எந்திரி. மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா. சரி அம்மா, நாங்க எல்லாருமே சேர்ந்து உன்னை மன்னிச்சிட்டோம், முதல்ல எந்திரி.
நாலு முடிக்கு மரக்கரை ஏதாவது கலண்டு போச்சா?
உங்க ஃப்ரெண்டு மாரெல்லாம் என்ன மன்னிச்சிட்டாவோ, அப்ப நீங்களும் என்ன மன்னிச்சிருவீங்க எல்லாத்தே? ஆமா மன்னிச்சிருவிய, எனக்கு தெரியும். இப்பதான்க்கா என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏ அம்மா, என்ன நடிப்பு நடிச்சிட்டு கிடக்கா. அப்படி எல்லாம் சொல்லாத கமலா, எப்படி வருத்தப்பட்டு நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா? அக்கா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க நம்புங்க, ஆனா நான் இவள நம்பவே மாட்டேன். சப்பாடா, மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக இவ்வளவு நேரமா மண்ணுல கிடந்து உருண்டு பேரண்டு இருக்கேன். பரவாயில்ல, மேக்கப்லாம் ஒண்ணும் கலையல. இவ எல்லாரு கூடயும் சண்டை போட்டதுனால நாலு நாளா எந்த வீட்லயும் போய் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி சாப்பிடல. சாப்பிடாம இருந்ததுல உடம்பெல்லாம் ரொம்ப மோசமா போச்சு. சப்பாடா, இப்ப எல்லாரும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டாவல்ல, இனி எல்லார் வீட்லயும் போய் குழம்பு கூட்டு கறின்னு வாங்கி எடுத்து தின்னு உடம்ப தேத்திர வேண்டியதான்.
ஏக்கா அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும்னு தான் எங்க எல்லாரையும் வர சொன்னேளா?
ஆமா chinna ponnu, ஏற்கனவே உங்க எல்லார்கிட்டையும் அடி மிதி வாங்கி குறுக்கு நிமிர கழியாம இருக்கு. ஒவ்வொரு வீடு வீடா போய் ஒவ்வொருத்தர்கிட்டயா மன்னிப்பு கேட்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா என்னால கழியல பத்தியா, அதனால தான் உங்க எல்லாரையும் எங்க வீட்டு முன்னாடி அசம்பிள் ஆக சொன்னேன்.
அப்ப அவ்வளவுதானே, கூட்டம் களையலாம்ல?
ஆமா chinna ponnu, எல்லாருமே டிஸ்பர்ஸ்.
என்ன பொண்ணு தாய் பாட்டி, அவ்வளவுதான். கீதாக்கா களவாண்டா பத்து ரூபாயை திருப்பி தருவோம்னு நின்னுட்டு இருக்கேளோ? அதெல்லாம் காத்தோட கலந்தாச்சு. வாங்க போவோம் வீட்டுக்கு.
வா மருமோள, நம்மளும் வீட்டுக்கு போவோம்.
வாங்கத்தே போவோம்.
வியாதியில போவ, எனக்கு தெரியாம சுருக்கு பையில இருந்து பத்து ரூபாய களவாண்டிருக்காள. இது இவ்வளவு நாளா நான் தெரியாமல இருந்திருக்கேன். என் மருமவ நாலு மிதிய கொடுத்தா, இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா நானும் நேத்துக்கே இவளுக்கு நாலஞ்சு மிதிய கொடுத்திருப்பனே. வியாதியில போவா, களவாண்டு தின்னால வயித்தால போவட்ட அவளுக்கு. என்னத்தே இன்னும் அப்படியே அதிர்ச்சியாவே என்ன பாத்துக்கிட்டே இருக்குதியே. இல்ல, என் மருமவள இப்படி திருந்திட்டான்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்க பாத்துக்க. சரி தே, நீங்க இப்படியே நினைச்சு பாத்துக்கிட்டே இருங்க, நான் எல்லார் வீட்லயும் போய் குழம்பு கூட்டுன்னு வாங்கிட்டு வரேன். இவளை என்னால நம்ப முடியலையே. அம்மா, குறுக்கு வளைஞ்ச மாதிரி எத்தனை நேரம் தான் நடிக்க நடிப்போம். நமக்கு இப்ப அவார்டா கிடைக்க போகுது, சோறு கிடைக்கும்ல, போவோம்.
யாத்தாடி, என் பொண்டாட்டி மொழியே சரியில்லை. நான் எதுக்கு என் பொண்டாட்டியை பார்த்து பயப்படணும்? இனிமேல் இங்க இருந்தா என் உயிருக்கே உத்தரவாதம் இல்ல. அதனால நம்ம கிளம்பிட வேண்டியதுதான். அடியை வீட்டை காலி பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்புடி.
மாமியார் வீட்டுக்கா?